ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம வீட்டில் செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு சில அறிகுறிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதுக்காக இந்த பில்லி, சூனியம் இதெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அவர் எல்லா வழிகளையும் கெட்டு போயிடணும், அழிஞ்சு போயிடணும் அப்படிங்கிறதுக்காக அது நமக்கு விரோதமான நபர்களால் செய்வினை, பில்லி, சூனியம் இதெல்லாம் செய்யப்படுது. இந்த மாதிரி செய்வினைகள் செய்யப்பட்டால் குறிப்பிட்ட நபருக்கோ அவரது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ தீங்கு ஏற்படும். அந்த தீங்கு சின்னதாகவும் இருக்கலாம், பெருசாகவும் இருக்கலாம். உடல் பாதிப்புகள் ஏற்படலாம் அல்லது உயிரே விடக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் அதிகமாகவும் இருக்கலாம். நம்ம வீட்டில் எந்த வகையான செய்வினை கோளாறுகள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சில அறிகுறிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிலைவாசல் கதவில் வீட்டின் குடும்பத் தலைவருக்கு கட்டை விரல் அடிக்கடி அடிபட்டுட்டே இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வம் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்குது அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கிற இடத்துல நிலைவாசல் அமையும் இடம் நமக்கு கெடுதல் எதுவுமே நிகழாத வகையில் வாஸ்து முறைப்படி அமைக்கணும். நிலைவாசல் படி கதவுல குடும்பத் தலைவருக்கு கட்டை விரலில் காயம் பட நேர்ந்தது அப்படின்னா அதன் மூலம் நமக்கு ஏற்படுகின்ற கெடுதலில் இருந்து காப்பாற்றுறதுக்கு குலதெய்வம் கொடுக்குற எச்சரிக்கை தான் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அடிக்கடி ஏற்பட்டது அப்படின்னா செய்வினைகளுக்கு எதிராக குலதெய்வம் வீட்டை காத்து கொண்டிருக்கு அப்படின்னு அர்த்தமாக. ஜோதிடர்களை அணுகி உரிய முறையில் பரிகாரம் இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா பில்லி சூனியம்லேருந்து நம்ம விடுபடலாம். நம்மளுடைய முன்னோர்கள் நம்பிக்கையின்படி பல்லி, காகம் ரெண்டுமே இறை சக்தி உடையது. பல்லிகளுடைய சத்தம், காகம் கரைவது, இது எல்லாமே ஜோதிடத்தில் முக்கியமான அறிகுறிகளாக சொல்லப்படுது. நம்ம வீட்டில் பல்லி நடமாட்டமே இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் கண்ணுக்கு தெரியாத துஷ்ட சக்தி இருப்பதாக அர்த்தம். அதே மாதிரி வீட்டு பக்கம் காகமே வராமல் இருந்தது அப்படின்னா சில அபசகுனம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். வீடுகளில் செடிகள் வளர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம், மரம் வளர்க்குறோம், செடி வளர்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் செடி செழிப்பாக வளர்ந்துட்டு வரோம். உதாரணம் சொல்லணும்னா வேப்பஞ்செடி, துளசி செடி இந்த மாதிரி. திடீர்னு அந்த செடி வந்து பட்டு போயிடும். தீய சகுனங்களுக்கான அறிகுறி தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க ஜோதிட சாஸ்திரத்தில். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த செடி பட்டு போனதிலிருந்து வீட்டில் பல்வேறு பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கும். ஆசையாக வளர்க்குற செடி கொடி திடீர்னு பட்டு போகிறது இது போன்ற பில்லி சூனியத்துடைய அறிகுறியாக இருக்கலாம். ஒரு சில வீடுகளில் வளர்த்துட்ருக்கிற செல்ல பிராணிகள் திடீர்னு இறந்துடும். நாய், பூனை இந்த மாதிரி வளர்க்குறாங்க இல்லையா, இந்த செல்ல பிராணிகள் திடீர்னு இறந்துடும். ஆடு மாடு போன்ற கால்நடைகளும் உயிரிழக்கும். சில நேரங்களில் அடுத்தடுத்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு இருக்கிற செய்வினை கோளாறுகள் வளர்ப்பு பிராணிகளை தாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை ஜோதிடத்தில் இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் பெரிய உபத்திலிருந்து தப்பி வளர்ப்பு பிராணி பலியாகும் சூழல்களும் இருக்கும். வளர்ப்பு பிராணி உயிரிழக்கிறது கெட்ட சகுனம்தான். செய்வினை கோளாறு இருக்குதா அப்படின்னு சோதிக்கணும் அப்படின்னு ஜோதிட நிபுணர்கள் சொல்கிறாங்க. இந்த பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாம் நமக்கு இருந்தது அப்படின்னா ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து மாத கணக்கில் பிளான் போடுவோம், இந்த மாதிரி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளால் கோயிலுக்கு போக முடியாது. திட்டமிட்டு அந்த தடுத்துட்டே இருக்கும், போகணும்னு நினப்போம், நம்மளால் போக முடியாது. இந்த மாதிரி தடங்கல்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலர் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஆனால் திடீர்னு அவங்களுக்கு வந்து உடல் சோர்வு ஏற்படும், முகம் பொலிவிழந்து காணப்படும், பசி இல்லாமல் இருக்கும். அதனால் உடல் வந்து பலகீனம் ஆகிடும். மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டால் கூட எந்த விதமான முன்னேற்றமும் இருக்காது. இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்ததுன்னா அவங்களுடைய உடலில் கெட்ட சக்தியோட ஆதிக்கம் இருக்கிறதா அர்த்தம். ஒரு சிலருக்கு கனவு வரும். இந்த கனவுல தீய சக்திகள் நடமாட்டம் இருக்கிறது இந்த கனவு மூலமாக கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். கனவுல வருகின்ற நிகழ்வுகளும் நம்ம வீட்டில் செய்வினை கோளாறு இருக்கா அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான். உங்களுடைய கனவுல வீட்டுடைய நிலைவாசல்லையோ வீட்டுக்குள்ளேயோ காளை மாடு வர்ற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா செய்வினை கோளாறுகள் இருக்கிறதா அர்த்தம். அதே மாதிரி சாம்பிராணி, நல்ல மணமணக்கிற சாம்பிராணி வாசனையாக இல்லாமல் இருந்தது அப்படின்னா கூட நம்ம வீட்டில் தீய சக்தியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு என்ன செய்யணும், இதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனமுருகி நம்ம வேண்டி பிரார்த்தனை செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். கோவிலில் எலுமிச்சை வச்சு அபிஷேகம் செஞ்சு அதை வீட்டு நிலைவாசலுக்கு மேலே கட்டி தொங்க விடலாம். இதன் மூலமாக தீய சக்திகள் வீட்டை விட்டு வெளியேறிடும் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது. அப்படியே நம்மளுடைய பிரச்சனை தீரலை அப்படின்னு சொன்னால் யோசிக்காமல் குலதெய்வ வழிபாட்டை நம்ம வந்து செய்யணும். குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு முறைப்படி பொங்கல் வச்சு பூஜை செஞ்சு வேண்டிட்டு வந்தோன்னா நம்மளுடைய தீய சக்திகள் ஆவியாக பறந்து போயிடும், நம்மளுக்கும் நிம்மதி கிடைக்கும். நம்பிக்கைக்குரிய ஜோதிடர்களை நாடி பரிகாரம் செய்தாலும் உடனடியாக பலன் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட நிபுணர்கள் சொல்கிறாங்க. இது வரைக்கும் பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாம் வச்சிட்டு இருந்தால் அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அதுக்கான பரிகாரம் என்ன, அதிலிருந்து நம்ம எப்படி விடுபடணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.